இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப வித்தியாசமான சுவையில் ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற ரவை, தேங்காய், கேரட், சர்க்கரை முக்கியமான இந்த நாலு பொருளை வச்சு தாங்க செஞ்சுருக்கோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் கேரட் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். அதை நல்லா தோல் சீவிட்டு நம்ம துருவிக்கலாம். அதில் அரை கப்பு பால் சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சிக்கணும். திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடணும். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். இப்போ அரைச்ச நம்ம கேரட் உள்ளதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டால் தான் பச்சை வாசனை போகும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோடு நம்ம ரெண்டு கப்பு பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் ரவை எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதே அதே கப்பில் பாலும் சேர்த்துக்குங்க. ரவை ஒரு கப்பு சேர்த்தா பால் ரெண்டு கப்பு சேர்த்துக்கணும். எல்லா அளவுகளும் ஒரே கப்பில் தான் எடுக்கணும். இப்போ இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. நம்ம ரவை ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கெட்டிப்பட்டு வந்துருக்குது. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா கெட்டிப்பட்டு வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு. இப்போ நல்லா ஆறுட்டுன்னு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுத்தது நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு தேங்காயை துருவி மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து நல்லா வடிகட்டிக்கலாம். ரெண்டு தடவை மட்டும் இதுக்கு தேங்காய் பால் எடுத்தால் போதும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. தேங்காய் பால் வந்து ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கை பொறுக்கிற சூடுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், நல்லா கை பொறுக்கிற சூடில் இருக்குது. இப்போ நல்லா இதை நம்ம பிசைஞ்சு கொடுத்துருக்கலாம். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சாதான் நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடும். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு இப்படி உருட்டிக்கலாம். இப்படி நல்லா சப் சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம்.
நல்லா சாஃப்டாக வந்துருக்குது. சும்மா லைட்டாக நம்ம அழுத்தம் கொடுத்தா போதும், ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. லைட்டாக உரு உருண்டை பிடிச்சா போதும். இந்த மாதிரி எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா விரிசல் இல்லாமல் லைட்டாக அழுத்தம் கொடுத்து உருண்டை பிடிச்சா போதும். அங்கே எல்லா மாவும் இதே மாதிரி உருண்டை பிடிச்சாச்சு. அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். அதில் நம்ம இட்லி தட்டோ இல்லை இடியாப்பத்தட்டோ எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் இடியாப்பத்தட்டு வச்சுருக்கேன். அதில் நம்ம உருண்டை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். எல்லா உருண்டையும் சேர்த்து மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுக்கலாம். ஏற்கனவே பாலில் வெந்திருக்குது, அதனால் அஞ்சு நிமிஷம் வேக விட்டால் போதும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்தாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறட்டுன்னு நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் வேறு ஒரு பாத்திரம் வச்சு அதில் தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பால் வந்து வெது வெதுன்னு ஆன ஆறு வரைக்கும் இருந்தால் போதும். இப்போ சர்க்கரை நான் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பால் வந்து அதிக நேரம் நம்ம ஸ்டவ்வில் வைக்கக்கூடாது, சூடு பண்ணக்கூடாது, திரிஞ்சு போயிடும். ஏலக்காய் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் வெது வெதுன்னு ஆனால் போதும், நம்ம எடுத்துடலாம். இது ரொம்ப நல்லது தேங்காய் பால், வயிற்று புண்ணு கூட ஆறணும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடுவாங்க. இப்போ தேங்காய் பால் நல்லா வெது வெதுன்னு ஆயிடுச்சு. அதில் நம்ம வேக வச்ச உருண்டைகளை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் சேர்த்தாச்சு. இதில் கேரட்டும் சேர்த்துருக்கனால குழந்தைங்களுக்கு கொடுத்திங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ நம்ம பொடியாக கட் பண்ண பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாமே சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நம்மளுடைய ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. வெறும் நாலு பொருள் இருந்தால் போதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.